பத்திரகாளி பத்திரகாளி பத்திரகாளி.
கூட பிறந்த தங்கச்சி இப்படி கண்ணியும் கம்பளியுமா வந்து கிடக்குறாளே, அதை பற்றி ஏதாவது கவலை இருக்கு? சாப்பிட்டியா வச்சியான்னு கூட இன்ன வரைக்கும் ஒரு வார்த்தை கேட்கல. காலையில் எந்திரிச்சதுலேருந்து பத்திரகாளி கொத்தரகாளின்ட்டு. ஏய் தம்பி, ஏண்டா உன் தங்கச்சியை பாருடா, எப்படி இருக்கான்னு பாரு.
என்னம்மா?
மனசே சங்கட்டமா இருக்குடா.
அதுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும்?
நீ என்ன பண்ண முடியுமா? ஏண்டா அந்த ராட்சசி நேற்று என்னென்ன பேச்செல்லாம் பேசினா பாத்தியா? நம்ம பிள்ளைய அங்கே வாழவே விட மாட்டா போல இருக்குடா. அவள் புள்ள மட்டும் அவள் பக்கத்துலேயே வச்சுக்கணும், அவள் மாப்பிள்ளையே பக்கத்துலேயே வச்சுக்கணும். ஆனால் நம்ம வீட்டில் மட்டும் நம்ம புள்ள வாழக்கூடாது. எப்படி பேசுகிறா பாத்தியா? ஆமாண்டா, கல்யாணம் பண்ணி வச்சு நம்மளே பாலம் கணக்கில் தள்ளிவிட்டோம்.
இப்ப நீ என்னம்மா பண்ண சொல்ற? நேத்து சீர் கொடுக்கணும்னு, சரி பெத்த பிள்ளைக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்னு கொண்டு போய் கொடுக்க போனோம். அங்க பஞ்சாயத்தை பண்ணி அப்படியே கூட்டிக்கிட்டு வந்துட்டேன். சீர் கொடுக்க போன இடத்துல கொடுத்துக்கிட்டு வரணும், கொடுத்த பொண்ணை தூக்கிக்கிட்டு வரக்கூடாது.
பேசுவடா பேசுவ. நீயும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்க, நாளைக்கு கட்டி கொடுத்துவிட்டு நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னா அப்போ உனக்கு வலி வேதனையும் தெரியும்.
இங்க பாருமா, எந்த பிள்ளையா இருந்தா என்ன, என் பிள்ளையா இருந்தா இந்நேரத்துக்கு அடிச்சு உதச்சி போய் புருஷன் வீட்டுல குடும்பத்தை நடத்துன்னு அப்படியே பத்தி விட்டுருவேன். இப்படி நினைச்ச போதெல்லாம் கூட்டிக்கிட்டு வர மாட்டேன்.
அதையும் தான் நான் பார்க்குறேன், அதையும் பார்க்காமையா இருக்க போகிறேன். புள்ள இப்படி கிடக்குறாளே, ஒரு ரூபா சாப்பிட்டியான்னு கேட்டியாடா நீ? வந்ததுல இருந்து பொண்டாட்டி முந்தாடியவே பிடிச்சிக்கிட்டு சுத்துற.
என்னங்க ஏன் கூப்பிட்டீங்க?
வந்துட்டால கொஞ்ச நேரம் பையன்கிட்ட பேசிடக்கூடாது, உடனே மூக்கு வெறுத்தவ வந்துருவா. அவன் கூட இவன் மட்டுமே தான் பேசணும்.
இந்தா நாளைக்கு கெடா இருக்கிறாங்களாமா, அதான் கெடா கறி எதுவும் வேணுமா, கூர்க்கறி போடுறேன்னு சொல்லி சொன்னாங்க. என்ன வாங்குவோமா எப்படி?
ஊருக்கறியாங்க, விலையும் கம்மியாக இருக்கும், வாங்கினாலும் எல்லாரும் நிறக்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும்.
ம் என் புள்ள இங்கே சாப்பிடாம கொள்ளாம இருக்கா, கூறுகறி வாங்கி கொத்திக்கிட்டு தின்னுங்கடி.
இப்ப நமக்கு ஒரு கூறு சொல்லிடவா?
இந்த வீட்டில் என்ன மூணு பேராக இருக்கோம், ஒரு கூறு சொல்கிறீங்க, இத்தனை பேர் இருக்கோம், ஆளுக்கு வல்லு வதக்குன்னு எல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. ரெண்டு கூறாக சொல்லிடுங்க.
ஆமாண்டி நல்லா தின்னுங்க. என் புள்ள இப்படி வந்து கிடக்குறா, அதை பற்றி உங்களுக்கு ஏதாவது கவலை இருக்கா?
பாருங்க, நான் பாட்டு கம்முன்னு தான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். வேணும்னு வம்பளுக்குறாங்க. அப்புறம் நான் பேசுனேன்னா பேசிவிட்டேன்னு சொல்கிறீங்க.
அம்மா என்னம்மா இப்போ உனக்கு பிரச்சனை? இப்போ என்ன பிரச்சனை? கூட்டிட்டு போய் அங்கே மறுபடியும் விடணுமா? டைவர்ஸ் வாங்கி கொடுத்து காலம் முழுக்க உன் கூடயே வச்சுக்கிறியா? பிள்ளைய வந்து ஏன் தான் இப்படி பண்றேன்னு எனக்கே தெரியல. சும்மா வாயை வச்சிருக்காமனு இருக்காம அதை இதுன்னு பேசிக்கிட்டு இப்போ என்ன அவன் என்ன ஒரு கறியை வாங்கி நம்ம மட்டுமே சாப்பிடுமா, உங்களுக்கு கொடுக்கூடாதுன்னு சொன்னா எல்லாரும் இருக்கீங்கன்னா இறந்து கொடுக்கணும்னு தானே சொல்றா. அப்படி இருக்கும்போது அவளை எதுக்கு நீ கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க?
அண்ணின்றவ இன்னொரு அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாம் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. ஆனால் இவ என்னைக்காவது அப்படி இருந்திருக்காளா?
மறுபடியும் என் வாயை பிடுங்கணும், என் நானாவரும் சண்டையை போடணும், அவங்க பிள்ளை மாதிரி வாழா வெட்டியாக நான் எங்கிட்டாவது போகணும். அதுக்கு தான் இந்த ஆட்டம். இது வாயை கிண்டுனாலும் சரி வாயை கிண்டாட்டியும் சரி, இதுக்கிட்ட நான் வாயே கொடுக்க போகிறதில்ல.
பாத்தியா, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், அவள் பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சுன்னு போறா.
அப்புறம் அவன் போகாம என்னம்மா பண்ணுவா? நம்ம ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு வார்த்தையை விட்டு பிள்ளைய கூட்டிட்டு வந்ததுக்கு அவன் என்ன பண்ணுவா?
ஓ அப்படியாப்பா, கடைசியில் எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன். ம் சரியா சரியா சரி. இப்போ உனக்கு உன் பொண்டாட்டி மயக்கத்தில் இருக்க, அதனால நீ அப்படி தான் பேசுவ.
ஆமா, இந்த மயக்கம் கிறக்கம்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அப்படித்தான் சொல்லிட்டேன். பெத்த தாயின்னு பாக்குறேன்.
ஏதோ ஓ கட்டின பொண்டாட்டிக்கிட்டு உன்னை விட்டு கொடுக்க கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கிறேன். வாயை கிண்டி நீயே அப்புறம் வார்த்தையை வாங்கிக்காத, அப்புறம் மனசு ஒடிஞ்சு போய் நீ மூலையில உட்காந்து ஒப்பாரி வைக்கிற மாதிரி ஆகி போயிடும். எல்லா குடும்பத்திலையும் பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. ஏன் நம்ம குடும்பத்துல பிரச்சனை எல்லாமே இருந்துச்சு? மாப்பிள்ளை எல்லாம் வாங்கி போட தான் வைக்கிறாரு, எல்லாமே பண்றாரு. அவரு நல்ல மனுஷன் தானே. அவங்க ஆத்தா குணம் சரியில்லைன்னு அப்பயே நமக்கு தெரியும். தெரிஞ்ச ஒண்ணு தானே. ஏன் இன்னைக்கு நீ மட்டும் என்ன உன் மருமகளை தாங்க தாங்கன்னு தாங்குறியா? பார்க்கும்போது கரிச்சு கூட்டிக்கிட்டு தானே கிடக்குற. எப்படா இவ்வளவு காலை வரி உள்ளா, எப்படா இவ்வளவு சாவடிக்கலன்னு தானே பாத்துக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது சும்மா அவளையே விதைச்சா வினை அறுத்துதான் ஆகணும், தெனை விதைச்சா தெனை அறுத்துதான் ஆகணும்.
போட்டுக்கிட்டு.
நீ உன் மருமகளை எப்படி பாக்குறியோ அந்த மாதிரி தான் உன் பிள்ளைய அவங்க வீட்டுல பாப்பாங்க. நீ ஏனாதானு பாத்தீங்கன்னா அப்புறம் அவங்க வீட்லயும் அதே லட்சணமா தான் இருக்கும். என்னைக்கும் தான் மட்டுமே வாழணும், தான் மட்டுமே நல்லா இருக்கணும், தான் புள்ள மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாது. அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நினை, அப்பதான் குடும்பம் உருப்படும். ஒரு நிமிஷம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. போனமா சீரை கொடுத்து வந்தமான்னு இல்லாம வாயை விட்டு கையை விட்டு கடைசியில புள்ளைய கூட்டிட்டு வந்ததுதான் மிச்சம். என்னமோ பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற மாதிரி இது பெரிய இதா பேசிக்கிட்டு இருக்க. வா வருஷத்துல மூணு நாலு தடவை நம்ம வீட்டுல தான் கிடக்குறா. வந்தாலும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருந்துட்டு தான் போறா. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? அதே மாதிரி இப்பயும் வந்திருக்கா, ஒரு மூணு மாசம் இருக்க போறா, அதுக்கப்புறம் போக போறா, அவ்வளவுதானே.
பாத்தியாடி உன் அண்ணன் எப்படி பேசிட்டு போறான்னு? அவன்லாம் உனக்கு அண்ணனே கிடையாதுடி, கூட பிறந்தவன் மாதிரியா பேசுறான். இவனையெல்லாம் புள்ளனை பற்றி எதுக்கு? ஐயோ ஆண்டவனே, நானும் இல்லைன்னா என் புள்ள வாழ்க்கை என்ன ஆகுமோ தெரியல. இவங்கெல்லாம் பார்க்க மாட்டாங்கடி, இவங்கெல்லாம் உன்னைய பார்க்கவே மாட்டானுங்க. ஐயோ எனக்கு நினச்சாலே அடிவயிறெல்லாம் எரியுது. இங்கே பாரு, நீ புத்தி உள்ள பிள்ளைய போய் பொழைச்சிக்கடி. இவெல்லாம் உன்னை பார்க்கவே மாட்டான், இவெல்லாம் பொண்டாட்டி தாசன்.
ஓய் அமுதா, உனக்கு எப்படி இருக்கு?
எப்படி இருக்கா? இது நம்ம வாழ்க்கையில் முன்னாடியே நடந்திருக்கணும். என்னோட பைத்தியக்காரத்தனத்தினால தான் அது இவ்வளோ கடைசியில் ஆகணும்னு இருக்கு.
ஏய், என்னதான் இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு என் தேவதை என் வாழ்க்கையில் எப்பயோ வருவான்னு. ஆனால் அது கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. மற்றபடி என் தேவதை எனக்கே கிடச்சிட்டா பார்த்தல.
ஓ ஐயா, இப்படி கூட பேசுவீங்களா?
ம், இதை விட ரொமான்டிக்காக பேசுவேன்.
கோவில் கம்மன் இருங்க. நிஜமாக இன்னைக்கு நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
நான் மட்டுமா இந்த கல்யாண சேலையிலையும் இந்த அழகுலையும், ஐயோ இந்த நாய்ங்களுக்கும் இந்த சேலைக்கும் ஒன்னால் அழகா இல்லை இதுங்களால உனக்கு அழகானே தெரியல. அம்புட்டு அழகா தேவதை கணக்கா இருக்க. எல்லாரும் சொல்லுவாங்க தேவதை வானத்துல வாழும்னு. ஆனா என் கூட இனிமே வாழ்க்கையில வாழ போற.
So sweet.
என் பொண்ணுக்கு எப்படி எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு அம்புட்டு ஆசைப்பட்டேன். கடைசியில இப்ப கோவில வச்சு காதும் காதும் வச்சு பண்ற மாதிரி ஆயிப்போச்சு.
மனசு அம்பிட்டு கஷ்டமா இருக்கு. எப்படியோ அவன் நல்லா இருந்தா அதுவே போதும், வேற என்ன வேணும்?
ம் இன்னும் அதுக்கு அந்த மாட்டுக்கார பையில கல்யாணம் பண்ணியிருந்தா என் புள்ள வாழ்க்கையே வீணாக போயிருக்கும். கடவுள் புண்ணியத்தில் எப்படியோ எங்கள் பிள்ளைக்கு நல்ல புத்தியை கொடுத்து எங்கள் பக்கம் இழுத்துக்கிட்டு வந்துட்ட சாமி. இல்லைன்னா அவ்வளோதான், எங்கள் சொந்தம் வந்த முன்னாடி தலை காட்ட முடியாத அளவுக்கு மான மரியாதையே போயிருக்கும். எப்படியோ நம்ம சொந்தத்திலே வாக்கப்பட்டு போகிறாளே, இப்போதான் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இல்லைன்னா இந்த குடும்பத்தை பார்க்கும்போதெல்லாம் மனசுக்குள்ளே ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ என்னடா என்னடான்னு.
ம் இதுக்கு வந்த வாழ்வை பாரு. நினச்சி பார்க்கும்போது அம்புட்டு வேதனையாக இருக்குது. ஒருத்தன் வாழ்க்கையை போணுச்சே, அதை பற்றி கவலையே இல்லாமல் இன்னொரு கல்யாணம். எப்படி சிரித்து சிரித்து பேசிக்கிட்டு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி ம இருக்குமா இருக்காதானே தெரியல. நமக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். சபையில் நாலு பேர் முன்னாடி வந்து நிற்கவே கூச்சமாக இருக்கும் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணால். ஆனால் எப்படி தான் கழுத்தில் மாலையும் கழுத்துமா கோவிலில் வந்து நின்றுக்கிட்டு இருக்குதோ என்னமோ. ம் இப்போல்லாம் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் காலம். நம்மள மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் எங்கிட்டு காலம்?
அப்பாடா, ஒரு வழியாக தங்கச்சிக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மாப்பிள்ளை டிரான்ஸ்போர்ட் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு. டிரான்ஸ்போர்ட் ரூட் பாஸ் மட்டும் வாங்கியாச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல சொல்ல கேட்காம இவளை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறேன். என்னத்த சொல்கிறதுனே எனக்கு ஒன்றும் புரியலப்போ. பழக பழக பாலும் புளிக்கின்ற கதையா அவ்வளோ நாள் அவன் கூட பழகிட்டு ஓடி போயிட்டு எப்படி தான் ஒரு நிமிஷத்தில் அதை மறந்துட்டு நம்ம பையன் கூட பேசி பழகி இருக்காளோ. ம் இவளை பார்க்க பார்க்க அப்படியே எனக்கு பத்திக்கிட்டு தான் வருது ஆத்திரம். சபநாகரிகன்ற ஒரே காரணத்துக்காக தான் வாய் மூடிக்கிட்டு நிற்கிறேன். இல்லைன்னா இன்னைக்கு நடக்கிறதே வேறையாக இருக்கும். ஊர் உலகத்தில் எப்படி எப்படியெல்லாம் பொண்ணுங்க இருக்குதுங்க. ம் அங்கே ஒன்றை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தா கூட மனசுக்கு கொஞ்சமாவது ஆறுதலாக இருக்கும். இது இவ வேணவே வேணான்ட்டு போனான். வேணான்னு போனவளை தூக்கிக்கிட்டு மடியில் வச்சுக்கணுன்ட்டு இருக்கான். ம் வேலையில் போகிற ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ளே விட்டுட்டு பின்னாடி குத்துது குடையுதுன்னு இல்லாமல் இருந்தால் சந்தோஷம் தான். அழகு இருந்து என்ன பிரயோஜனம், மனசு கருப்புல அடைஞ்சு கிடக்கு. சரி சரி, பையனோட கல்யாணம் இந்த இடத்துல வந்து வாயை வச்சுட்டு நம்ம கம்முன்னு இருக்கணும். எதையாவது ஒன்று சொல்ல போக பின்னாடி ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா இந்த மனுஷன் நம்மளை பிடிச்சிக்குவாரு.
சாமி சீக்கிரம் பூஜையை பண்ணி கொடுங்க. ஆ சரிங்கய்யா. இந்தாங்கப்பா, பொண்ணு கழுத்தில் இந்த மாங்கல்யத்தை கட்டுங்க. மாங்கல்யம் தந்து நானே மம ஜீவன ஹேதுனா வந்தே வித்னா விஷமயே சரதீவ சரதாசதம்.
எப்படியோ கல்யாணம் கல்யாணம்னு ஒரு வழியாக கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்க. இப்போ மனசுக்கு நிறைவு தானே? நிஜமாங்க சம்மந்தி, என் பொண்ணு வாழ்க்கையில் மறுபடியும் கல்யாணம்ன்றது ஒன்று நடக்குமா, என் புள்ள வாழ்க்கையே அவ்வளோதானா அப்படின்னு அம்பிட்டு வருத்தமாக இருந்துச்சு. இப்போ தாங்க மனசுக்கு நிறைவாக இருக்கு. இது போதும் சம்மந்தி, இது போதும். என் சொத்தை எழுதி வச்சாலும் அதுக்கு ஈடு இணையே இல்லைன்னு தான் சொல்லணும். ஆயிரம் தான் நம்ம பிள்ளைய தங்கம் தங்கமாக வளர்த்தாலும் அவளை இன்னொரு வீட்டுக்கு கட்டி கொடுத்து அவளை நல்லா வாழ வைக்கிறது தான் எந்த பெற்றவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையோட பயனே அடைஞ்ச மாதிரி இருக்கும். என் புள்ள வாழ்க்கை முதல்ல வழி மாறி தடமாறி போனாலும் கடைசியில் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துட்டா. இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. உங்களுக்கு கோடானு கோடி நன்றி மாப்பிள்ள, நன்றி.
யாருங்க தேவையில்லாத பேச்செல்லாம் எதுக்கு? விடுங்க, அதை பற்றி இப்போ பேச வேண்டாம்.
சரி, பொண்ணும் மாப்பிள்ளையும் கோயில் பிரகாரத்தை போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வாங்க, சரிங்களா? ஆ சரிங்க சாமி. கல்யாணம் முடிஞ்ச கையோட மூலவருக்கு ஒரு பூசையை கொடுத்து ரெண்டு பேர் பேர்லேயும் அர்ச்சனையை பண்ணி உங்கள் வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க, சரிங்களா? ஆ சரிங்க சாமி.